தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மறவர் சமூகத்து வழக்கறிஞரை அடித்து நொறுக்கிய திருமாவளவன் கட்சியினர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மறவர் சமூகத்து வழக்கறிஞரை அடித்து நொறுக்கிய திருமாவளவன் கட்சியினர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் சென்னையில் திருமாவளவன் தன்னுடைய காரில் பயணித்தார். அவருக்கு பின்னால் அவருடைய தொண்டர்கள் காரில் பயணித்தனர். அவருடைய காரானது அவருக்கு முன்னால் சென்ற இரண்டு சக்கர வாகனத்தை இடித்து தள்ளியது. அதிலிருந்து கீழே விழுந்த நபர் வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி. அவர் உடனடியாக எழுந்து திருமாவளவன் கார் டிரைவரிடம் வாக்குவாதம் செய்த பொழுது திருமாவளவன் கண் சைகை காட்டினார். உடனடியாக அவரது கட்சியினர், பின்னால் வந்த காரில் வந்த அவருடைய கட்சியினர் உடனடியாக இறங்கி அந்த வழக்கறிஞரை கடுமையாக தாக்கினர். ரத்தம் சொட்ட சொட்ட ஓட அடித்து விரட்டினர். அந்த வழக்கறிஞர் காவல்துறையில் புகார் அளித்தார், திருமாவளவன் தான் அடிக்க சொன்னார் என்று. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியது. திருமாவளவன் குறித்து கண்டனங்கள் எழுந்தன. இந்த சூழ்நிலையில் அந்த இருசக்கர வாகனத்தில் பயணித்து திருமாவளவன் கட்சியினரிடம் அடி வாங்கிய நபர் மறவர் சமூகத்தை சார்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. அவருடைய பெயர் ராஜீவ் காந்தி, ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. சென்னையில் பார் கவுன்சிலில் பயின்று வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். திருமாவளவன் கட்சியினர் ஒன்று சேர்ந்து அவரை அடித்து நொறுக்கியுள்ளனர். அவர் மேல் தப்பு கிடையாது. ராஜீவ் காந்தி, வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி மேல் தப்பு கிடையாது. அவர் முன்னால் சென்று கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் வந்த திருமாவளவன் கார் தான் அவரை இடித்து தள்ளியது. ஆனால் காவல்துறையினர் முன்னிலையிலேயே திருமாவளவன் கட்சியினரால் அந்த வழக்கறிஞர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். நீதி நியாயம் இருக்கணும். தப்பு திருமாவளவன் மேலதான். திருமாவளவன் கார் டிரைவர் தான் வந்து அந்த முன்னாடி போன அந்த இருசக்கர வாகனத்தை வந்து இடிச்சு தள்ளியிருக்காங்க. ஆனா திருமாவளவன் கட்சியினர் ஒன்று சேர்ந்து அராஜகம் பண்ணியிருக்காங்க. ஒரு நபர் தனியா இருக்காரு அப்படிங்கிறக்காண்டி, கேள்வி கேட்டாப்ல அப்படிங்கிறக்காண்டி அவரை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ரத்தம் சொட்ட சொட்ட ஓட ஓட விட்டு அடிச்சிருக்காங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம். மனிதநேயம், உயிர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான ஒண்ணுதான். அது திருமாவளவனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அவர் கார் போனா அவர் காருக்கு முன்னாடி யாரும் போகக்கூடாது, இடிச்சு தள்ளிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு இருக்கா என்னன்னு தெரியல. வர வர திருமாவளவனுக்கு திமிர் கொஞ்சம் ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. அதனால இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை வழக்கறிஞர் சங்கமும் பார் கவுன்சிலும் கண்டிப்பா இதை கண்டிக்கணும். நாளைக்கு இதே மாதிரி பல தலைவர்கள் வந்து தான் தோன்றித்தனமா செயல்படுவாங்க. அதனால இந்த திருமாவளவன் கார் டிரைவர் வந்து ஒரு இருசக்கர வாகனத்தை அடிச்சு முன்ன தள்ளி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் கட்சியினர் சேர்ந்து அந்த வழக்கறிஞரை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இது கண்டனத்துக்குரிய செயல். நம்முடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.